வீட்டில் உள்ள மனைவி எப்படி இருக்கணுமா? கணவன் வர்ற நேரம் அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன Dress பிடிக்கும், அவரை போட்டு அவரை கூச்சம் காட்டுறது இல்ல. அவர் வர்ற நேரம் இசா நவர்த்த இலையா, இது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்க பொண்ணு நல்ல பொம்பளையா எப்படிப்பா தெரியுமா? நீங்க அவ பாத்தீங்கண்டா இப்படி மகிழ்ச்சி பொங்கும் உங்களுக்கு. ஷர்ரத்துக்கு உங்க வைஃப் சந்தோஷம் வருவதா? நீங்க அவ கொடுத்தீங்களா? வீட்டுக்கு போனா 4 நாள் பழைய கவுன். இவர் சாரத்தை பார்த்தீங்கன்னா எசிட் மனம் மாதிரி. அவ உயிர் வாழ்றதும் பெருசு, இவர் உயிர் வாழ்றதும் பெருசு. ஏன்னா அதுல அவ்வளோ பாக்டீரியா வைரஸ் இருக்கு. ரெண்டு பேருமே இது. இரவுக்கு பெண்கள் புகை பிடிப்பாங்க, ரசுக்கு பிடிப்பாங்க. அந்த காலத்துல பிடிச்சா இப்படி மணக்கும். அரபிட்ட என்ன ஸ்பெஷல் தெரியுமா? வாசம் தான். இந்த நாட்டுக்கு எப்படி அரபி வந்தான்? வாசனை திரவியம். அவனை பீட் பண்ணல அந்த உலகத்துல. வாசம் என்றால் அப்படி வாசம். எல்லா அரபியும் இல்ல. ஈஜிப்ட்ல உள்ளவன் இருக்கிறான் பாருங்க, அவன் அரபியில் ஈஜிப்ட். அவன் வந்து ஒரு நாத்தத்துல ஒன்னா நம்பர். பல்லு விளக்க மாட்டான். ஏன்டா பல்லு விளக்கலண்டா? பல்லு தேஞ்சு போயிருமா. அட்டட்டா கட்டு கட்டியா இருக்கும். அப்படி டீம் இருக்கிறாங்க. இவன் வாசம். இந்த பெண்கள் அப்படி பிடிச்ச ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஷாக்கு வருவாங்க சில பெண்கள். ஏமா இஷா தோந்து போட்டு பிடிக்கலாம் தானே பள்ளிக்கு வர பொம்பளையில? ரசூல் அப்படி சொல்லல. புகை பிடிச்ச பொம்பளை இஷாக்கு வராதீங்க. சூப்பர் சூப்பர், புகை பிடிச்சிருக்கீங்களா, நல்லோம், உங்க கணவர் மார்களுக்கு ரெடி ஆயிட்டீங்க, இஷாக்கு வராதீங்கம்மா. திரும்பி திரும்பி பார்த்துருவாங்க. அப்படி சொல்லல ரசூல் என்ன சொல்றாங்க? வர வேணாண்டா என்ன அர்த்தம்? இஷாவுல் ஆகிரா, இஷாவுக்கு வராதீங்க. இஷாக்கு வராதீங்கண்டா புகை பிடிச்சிட்டீங்கன்னு வைங்க. பெருமானார் அனௌன்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு பள்ளிவாசல் தலைவர் பயான் முடிஞ்சு போல பானகமோ மக்களே, ஆண்கள்லாம் வீட்டுக்கு வர போறாங்க, பெண்கள் நீங்க ரெடி ஆயிருங்க. ஆண்கள் வந்து குடும்ப வாழ்க்கை நடத்தணும்னா இது வெக்க கேடுன்னு நினைப்பீங்க. அதான் நான் சொன்னேன், சிலது பேசினா ஒரு மாதிரி நினைப்பீங்க. ஜிஹாது களம் முடிந்து வருகிறார்கள், பெருமானார் அனுப்பி வைக்கிறாங்க, போங்க நாங்க வர்றதா சொல்லுங்க, பெண்கள் ரெடி ஆகட்டும். சுபஹானல்லாஹ், வீட்டுக்கு போற நேரம் மனைவி ரெடி ஆகணும். இது மார்க்கம். ஒரு மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், எப்படி குழஞ்சு பேசணும், எப்படி கண்ணால மயக்கணும், மாப்பிள்ளை பக்கத்துல எப்படி நிக்கணும். வலா தக்லவுன பில் கௌலி, யாரோட குழஞ்சு பேசக்கூடாது, வேற ஆம்பளையோட. எல்லாம் தலைக்கு கீழே, வீட்டில் அவிஞ்ச கவுனு, வெளியில போற நேரம் என்ன லுக், என்ன பசந்து, உள்ளவனுக்கெல்லாம் இவ திருமணம் முடிச்சா நல்ல மண்ணு தோன்ற அளவுக்கு போறீங்க. இதுதான் பிரச்சனை. விபச்சாரம் பல்கி பெறுகிறது, தலை கீழாக மாத்துகிறீர்கள். இப்லீசுடைய திட்டம். அவனுக்கு என்ன வேணும் தெரியுமா? உங்களை பைத்தியமாக்கணும். இதான் திட்டம். எங்க பிள்ளைகளை பறி கொடுத்துட்டு நிக்கிறோம் நாங்க.